வணக்கம், welcome to Malarmanam Tamil channel. உங்களது மனநிலையை மாற்றிக்கொள்வதற்கும் மலர் மருத்துவம் கற்றுக்கொள்வதற்கும் நமது Malarmanam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Irritable bowel syndrome problem உங்களுக்கு இருக்கா? முதல்ல irritable bowel syndrome problem அப்படின்னா என்னன்னு பாத்துக்கணும். வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள் உங்களுக்கு இருக்குதா? எப்பொழுதும் வயிற்றுல ஒரு எரிச்சல் உணர்வு இருந்துட்டே இருக்குது, இல்ல சாப்பிட்டதும் மோஷன் போகணும் போல இருக்கு, இல்ல ஒரு தடவை ஒரு நாளைக்கு 5-6 முறைக்கு மேல் மோஷன் போறீங்க, இல்ல அப்படின்னா உங்களுக்கு எந்த நேரமும் ஒரு லேசான வலி வயிற்றுல இருந்துட்டே இருக்குது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை irritable bowel syndromeனு சொல்லலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதுல மலர் மருத்துவத்துல அது மூலமா என்ன தீர்வு அப்படிங்கிறத பார்க்கலாம். மலர் மருத்துவம் அப்படிங்கிறது மனநிலைக்கான மருத்துவம். மனித உணர்வுகளை 38 வகைகளா பிரிச்சு எந்த உணர்வுகள்னால அந்த உடம்புல ப்ராப்ளம் வருதோ அதுக்கான சரியான உணர்வை கண்டுபிடிச்சு அதுக்கான மருந்து கொடுக்கறது மூலமா அந்த மனநிலையும் சரி பண்ண முடியும், கூடவே அதனால் வருகின்ற உடல் தொந்தரவையும் சரி பண்ண முடியும் அப்படிங்கறதுதான் மலர் மருத்துவம். இந்த irritable bowel syndrome அப்படிங்கிற ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பயம் அப்படிங்கிறது இருக்கிறது நிச்சயமான ஒரு விஷயம். ஆனா ஓகே, பயம்தான் காரணமா உடனே போய் பயத்துக்கான மலர் மருந்தை வாங்கி குடிச்சிடலாமா அப்படின்னா இல்ல. அது என்ன மாதிரியான பயம் அப்படிங்கறத முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். கூடவே இந்த மலர் மருத்துவத்துல கொடுக்கப்படுற மருந்து என்ன அப்படிங்கிறது பல பேர்த்துக்கு இருக்கிற ஒரு டவுட். அது என்னன்னு நான் சொல்றேன். என்னன்னா பூக்களுடைய எசன்ஸ் தான் இந்த மலர் மருத்துவம். மலர் மருத்துவம் அப்படிங்கிறது மலர்களுடைய எசன்ஸ் அப்படிங்கிறது மட்டும்தானோ தவிர வேற எதுவுமே கிடையாது. கூட ப்ரிசர்வேட்டிவ் மட்டும் கலந்திருப்பாங்க, வேற எதுவும் இல்லை. அதனால சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமா யூஸ் பண்ணலாம். அலோபதி மருந்து எடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் கூடவே யூஸ் பண்ணலாம். நீங்க நார்மலா ஒரு தண்ணி குடிக்கிறதுக்கு எப்படி எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லையோ அதே மாதிரி மலர் மருத்துவத்துல இருக்கிற மருந்துகளை எடுத்துக்கிறதுக்கும் எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. சரி, பயத்தினாலதான் irritable bowel syndrome problem வருது அப்படின்னு பார்த்தோம். கூடவே வேற வேற வகையான பயங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். பயம் அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரியான பயம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். என்னென்ன டைப் பயம் இருக்குது முதல்ல அப்படின்னா அறிந்த பயம், அறியாத பயம், திகில் பயம், கூடவே உறவுகளை பற்றிய பயம். இந்த 4 வகையான பயத்துல ஒரு வகையான பயம் உங்களுக்கு இருந்தால் மட்டுமே irritable bowel syndrome problem வரும். அறிந்த பயம் அப்படின்னா என்ன? அறிந்த பயம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் நடந்துருச்சு அப்படின்னா அந்த விஷயத்த திரும்ப செய்யறதுக்கு நீங்க பயப்படுறீங்க அப்படின்னா அது அறிந்த பயம் கணக்குல வரும். எக்ஸாம்பிளுக்கு என்னவெல்லாம் சொல்லணும்னா, இன்னைக்கு நீங்க வண்டி எடுத்துட்டு போகும்போது கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு வண்டியை பார்த்தாலே பயமா இருக்குது அப்படின்னா அது அறிந்த பயம் கணக்குல வரும். வலிக்கிறதுக்கு வலி, அதாவது உடம்புல வர்ற வலியை நினைச்சா பயமா இருக்குது.
உறவுகள் கிட்ட பேசுறதுக்கு பயமா இருக்குது. இந்த மாதிரியான பயங்கள் எல்லாமே அறிந்த பயம் கணக்குல வரும். அதாவது தெரிந்த உறவுகள் கிட்ட பேசுறதுக்கு, தெரிந்த மனிதர்கள் கிட்ட பேசுறதுக்கு, அதாவது ஏதாவது ஒரு தெரிந்த மனிதர்கள், தெரிந்த உறவுகள் கிட்ட பேசும் பொழுது நீங்க ஒரு அவமானத்தையோ இல்ல வேற ஏதாவது விஷயத்தையோ நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கலாம். அப்படி ஃபேஸ் பண்ணும்போது திரும்ப அவங்க கிட்ட போய் பேசுறதுக்கு உங்களுக்கு பயமா இருக்குது அப்படின்னா அது தெரிந்த பயம். அந்த பாம்பை பார்த்தா பயம், பள்ளிய பார்த்தா பயம், இந்த மாதிரி பயங்களும் அது ஒரு விஷஜந்து, அதுக்கான ரீசன் எனக்கு தெரியும், அதனால அதை பார்த்தா பயமா இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அது தெரிந்த பயம் கணக்குல வரும். இந்த மாதிரியான பயம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மிமுலஸ் அப்படிங்கிற மருந்தை நீங்க எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 6 நாள்ல ரிசல்ட் தெரியும். மார்னிங் ஒரு டோஸ், ஈவினிங் ஒரு டோஸ் எடுத்துக்கிட்டா போதும். 6 நாள்ல அதுக்கான ரிசல்ட் தெரியும். irritable bowel syndrome அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. சரி, அடுத்து வந்து அறியாத பயம் அல்லது கற்பனை பயம். நம்ம ஒரு விஷயம் நடந்திருக்காது, ஆனா கற்பனையா நமக்கு இது நடந்துருமோ அப்படின்னு நினைச்சு பயந்தோம் அப்படின்னா அது வந்து கற்பனை பயம் இல்ல அப்படின்னா அறியாத பயம் அப்படிங்கிற இதுல வரும். எக்ஸாம்பிளுக்கு அதையெல்லாம் என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஊருக்குள்ள எல்லாம் கொரோனா பரவிட்டு இருக்குது, நமக்கு பரவுமான்னு தெரியாது, நம்ம பக்கத்துல அது வந்துருமான்னு தெரியாது, ஆனா வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு ஒரு கற்பனையான பயம் நமக்கு வருது அப்படின்னா அது அறியாத பயம் கணக்குல வரும். கூடவே நம்ம வண்டி எடுக்கிறோம், வண்டி எடுத்துட்டு போகும் பொழுது அது அப்படியே போய் விழற மாதிரி நமக்கு ஒரு கற்பனை வருது. அந்த இடத்துல சரிச்சு விழுந்துட்டோம்னா என்ன பண்றது அப்படின்னு ஒரு கற்பனை வருது. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி எல்லாம் நடந்தது இல்ல, நமக்கா ஒரு கற்பனை வருது அப்படின்னா அது அறியாத பயம் கணக்குல வரும். கூடவே வண்டியெல்லாம் ஆப்போசிட்ல வர்ற வண்டியெல்லாம் நமக்கு மோதுற மாதிரியே ஒரு ஃபீல் வருது அப்படின்னாலும் அது அறியாத பயம் கணக்குல வரும். இந்த மாதிரி நடக்காத விஷயங்களை நம்ம கற்பனை பண்ணி பயந்துக்கிறோம் அப்படின்னா அது அறியாத பயம் கணக்குல வரும். வேற எதெல்லாம் அறியாத பயம் கணக்குல வருது அப்படின்னா காத்தடிச்சா பயம், தண்ணிய பார்த்தா பயம், இந்த மாதிரி காரணமே இல்லாத வித்தியாச வித்தியாசமான பயங்கள் எல்லாமே அறியாத பயம் கணக்குல வரும். அடுத்து திகில் பயம். திகில் பயம் என்ன அப்படின்னா உங்களுக்கு வயித்தை இறுக்கி பிடிக்கிற மாதிரி, வயித்தை கவ்வற மாதிரியான ஒரு பயத்தை வந்து திகில் பயம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க உயரத்துல நின்று கீழே பார்க்கும்போது உங்களுக்கு வரும் இல்லையா ஒரு மாதிரி பயம், அந்த பயத்தை தான் என்ன சொல்லுவான் அப்படின்னா திகில் பயம் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் அறிந்த பயம் இருந்தது அப்படின்னா கூடவே அவங்களுக்கு திகில் பயமும் சேர்ந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த திகில் பயம் அதிகமா இருக்கக்கூடிய நபர்கள் அமைதியா இருக்கிற நேரத்துல அவங்கள சொல்லி கூப்பிடும்போது, அவங்கள பேர் சொல்லி நீங்க கூப்பிடுறீங்க அப்படின்னா அவங்க விருக்குன்னு துள்ளி விழறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரியான பிஹேவியர்ஸ் இருக்கிற பர்சனை நம்ம திகில் பயம் அதிகமா உள்ள நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பாசத்தினால் வரக்கூடிய பயம். நம்ம குழந்தைய நினைச்சு நினைச்சு பயப்படுறது, நம்முடைய பிள்ளைகளை நினைத்து நினைத்து பயப்படுவது, கணவனை நினைத்து நினைத்து பயப்படுவது, அவங்க ஸ்கூல் போறாங்க அப்படின்னா அவங்க நல்லபடியா போயிட்டு வருவாங்களா, அவங்களுக்கு அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ, வர்ற வழியில விழுந்துருவாங்களோ, இந்த மாதிரியான கற்பனையான உறவுகளை நினைத்து பாசம் சார்ந்த பயத்தை நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா பாசம் சார்ந்த உறவுகளை நினைத்து வரக்கூடிய அன்பினால் வரக்கூடிய பயம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு நீங்க தேவைப்படக்கூடிய மலர் மருந்து ரெட் செஸ்னட். திகில் பயம் இருந்தது, அதாவது உயரத்துல இருந்து பார்க்கும் பொழுது கீழே பார்த்தா வரக்கூடிய பயம்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி திகில் பயம் இருந்தது அப்படின்னா அதுக்கு தேவைப்படக்கூடிய மலர் மருந்து ராக் ரோஸ். கற்பனை பயம் இருந்தது அப்படின்னா அதுக்கு தேவைப்படக்கூடிய மலர் மருந்து ஆஸ்பன். இந்த மாதிரியான பயங்கள் இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு irritable bowel syndrome அப்படிங்கிற உடம்பு பிரச்சனை வரும். மலர் பக்கத்துல இருக்கிற ஹோமியோ ஷாப்லயே நீங்க கேட்டு இந்த மலர் மருந்துகளை வாங்கி கொள்ள முடியும். ஒரு மருந்துடைய விலை 100 ரூபாய் மட்டுமே. வாங்குனீங்க அப்படின்னா 2 மாசத்துக்கு வரும். மலர் மருந்து ஒரு அற்புதமான மருந்து, அனைவருக்கும் கொடுக்கக்கூடியது, அனைத்து பிரச்சனைகளையும் மிக சுலபமாக தீர்க்கக்கூடியது. வாங்கி பயன்பெறுங்க.